நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் LUNCH BREAK செய்திகளுடன். பொதுமக்களுக்கு தற்காப்புக்காக வழங்கப்பட்டுள்ள அனைத்து துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்களை மீள் பெற்றுக் கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. குறித்த துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் எதிர்வரும் நவம்பர் 7ஆம் தேதிக்கு முன்னர் ஒப்படைக்கப்பட வேண்டும் என பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். துப்பாக்கிகள் மதிப்பாய்வு செய்யப்பட்டு தேவை என்ன என்பதை ஆராய்ந்த பின்னர் உரிமையாளர்களுக்கு மீள கையளிக்கப்படும் என பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. கடந்த காலங்களில் பொருளாதார பாதிப்பினை நாட்டு மக்கள் எதிர்கொண்ட போது முன்னாள் ஜனாதிபதிகள் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள் தமது வாழ்க்கையை வாழ்ந்த விதத்தை மக்களுக்கு வெளிப்படுத்த போவதாக தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர் லால்கான் தெரிவித்துள்ளார். இலங்கை எதிர்நோக்கக்கூடிய பாதிப்புகள் மற்றும் நிச்சயமற்ற நிலைமைகள் குறித்து சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாளர் பிரிவு பணிப்பாளர் ஜூலி ஹோசாக் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். வாஷிங்டனில் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கடந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதி இரண்டாம் மீளாய்வின் போது பொருளாதார கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்காக $336 மில்லியன் கடன் வழங்கப்பட்டது. பணவீக்கத்தை குறைத்தல், பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்துதல், கையிருப்புகளை அதிகரித்தல், வருமானத்தை அதிகரித்தல் போன்ற பொருளாதார மேம்பாட்டு திட்டங்கள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனினும் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்தது போன்று பாதிப்புகள் மற்றும் நிச்சயமற்ற தன்மைகள் தொடர்ந்து நீடித்து வருவதாக தெரிவித்துள்ளார். குறிப்பாக உறுதியளிக்கப்பட்ட சீர்திருத்த நடவடிக்கைகளின் வேகத்தை தொடர்ந்தும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமானது என சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறெனினும் இலங்கை கடன் வழங்குவது தொடர்பிலான மூன்றாவது மீளாய்விற்கான தொகுதிகள் விரைவில் அறிவிக்கப்படும் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் இம்முறை மிகவும் அமைதியான முறையில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தியுள்ளோம். இந்த தேர்தலில் நாட்டு மக்கள் வழங்கிய தீர்ப்பை மதிப்புடன் எனது ஜனாதிபதி பதவி காலத்தில் நாட்டுக்கும் மக்களுக்கும் என்னால் இயன்ற பணிகளை ஆற்றியுள்ளேன். அந்த சந்தர்ப்பத்தில் இந்தியா வழங்கிய முழுமையான ஒத்துழைப்புகளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்கவிற்கு சர்வதேச நாடுகள் பலவற்றிலும் இருந்து அரசியல் பொருளாதார நோக்கில் வாழ்த்துகள் நிரம்பிய வண்ணம் உள்ளன. 56 லட்சம் மக்கள் ஆணையால் ஜனாதிபதியாக பதவியேற்றப்பட்ட அனுரகுமார திசாநாயக்கவிற்கு எதிர்பாராத அளவில் கடன் வழங்கும் பல ஆசிய வங்கிகளும் நிதி நிறுவனங்களும் தற்போது ஆதரவு தெரிவித்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சர்வதேச நாடுகளுடன் ராஜதந்திர உறவை பேணக்கூடியவர். தற்போது ஜனாதிபதியாக பதவி வகித்த அனுரகுமார திசாநாயக்கவிற்கு இந்த ராஜதந்திரம் என்பது புதிது என்பதே அரசியல் ஆர்வலர்கள் கருத்தாகவும் அமைந்திருக்கின்றது. எனினும் அண்மையில் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவர் மசட்சு அசாகவா புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வாழ்த்து தெரிவித்திருந்தார். முன்னாள் அமைச்சர்கள் 30 பேருக்கும் அதிகமானோர் எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிடுவதா இல்லையா என்பது தொடர்பில் குழப்பத்தில் உள்ளதாக கொழும்பு அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. ஊழல் மோசடி மற்றும் அதிகார துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகள் தொடர்பான பிரச்சினைகள் புதிய அரசாங்கத்தினால் முன்வைக்கப்படலாம் என்ற அச்சம் இருப்பதாக அந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. அத்துடன் பண கஷ்டம், அரசியலில் விருப்பமின்மை, போட்டியிட சரியான ஒரு கட்சியை தேர்வு செய்ய முடியாமை போன்ற பிரச்சனைகள் உள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட பல அரசியல் கட்சிகள் தனது வேட்பாளரை தெரிவு செய்வதில் சில சிக்கல்களை சந்தித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நீர்வளத்துறை சார்பாக 8 மாவட்டங்களில் சுமார் 83 கோடியே 19 லட்சம் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட தடுப்பணைகள், புதிய குளம், புதிய அலுவலக கட்டடம், புனரமைக்கப்பட்ட வாய்க்கால்கள் போன்ற 19 நிறைவேற்றப்பட்ட திட்டப்பணிகளை திறந்து வைத்தார். போதிய அளவிலான பயணிகள் இன்மையால் இலங்கை, பெங்களூர், மும்பை, மதுரை, அந்தமான் உள்ளிட்ட மொத்தம் 10 இடங்களுக்கு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டதாக சென்னை விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது குறித்து பயணிகளுக்கு முன்னதாகவே தகவல் தெரிவிக்கப்பட்டதாகவும் பயணிகளின் விமான பயணச்சீட்டுகள் வேறு விமானங்களுக்கு மாற்றி கொடுக்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளனர். எவ்வாறாயினும் பயணிகள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்ளவில்லை என்று அவர்கள் தெரிவித்தனர். பங்களாதேஷின் இடைக்கால அரசாங்கம் வெளிநாடுகளில் உள்ள தனது தூதரகங்களில் மறுசீரமைப்பு செய்து வருகின்றது. அந்த வகையில் இந்தியாவிற்கான தூதுவர் உட்பட 5 நாடுகளுக்கான தனது தூதுவர்களை மீட்டு கொண்டுள்ளது. இதனை அந்நாட்டு வெளியுறவு அமைச்சு அறிவித்துள்ளது. தெற்காசிய நாடான பங்களாதேஷில் ஏற்பட்ட அதிரடி அரசியல் மாற்றங்களால் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் தலைமையில் மாணவர்கள் ஆதரவுடனான இடைக்கால அரசாங்கம் ஆட்சி செய்து வருகின்றது.
பங்களாதேஷில் பல வாரங்களாக நீடித்த போராட்டங்களுக்கு பிறகு ஷேக் ஹசீனா கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி தனது பிரதமர் பதவியை துறந்துவிட்டு இந்தியாவிற்கு தப்பிச் சென்றார். தமிழ் தேசிய அரசியல் இன்று ஒரு கேள்விக்குறியாக உள்ளதாகவும் தமிழரின் வாக்கு சிதைவடையும் நிலை காணப்பட்டால் தமிழரின் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போய்விடும் எனவும் தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் அருண் தம்பிமுத்து தெரிவித்துள்ளார். சர்வதேச சமூகம் இலங்கைக்கு ஆதரவளிக்க வேண்டும் என எரிக் சொல்ஹெய்ம் தெரிவித்துள்ளார். இலங்கையில் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட 2 வாரங்களில் நேரத்தை நன்றாக பயன்படுத்தி கொண்டதாகவும் அவர் ராஜதந்திரத்தை சரியாக புரிந்து கொண்டு செயற்பட்டுள்ளதாகவும் எரிக் சொல்ஹெய்ம் குறிப்பிட்டுள்ளார். மகளிர் T20 உலக கிண்ணத்தில் பாகிஸ்தானுக்கு எதிரான தனது முதல் போட்டியில் 31 ஓட்டங்களால் தோல்வியை சந்தித்த இலங்கை அணி இன்று முக்கியமான போட்டியில் நடப்பு சாம்பியன் ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்ள உள்ளது. மகளிர் T20 உலக கிண்ண போட்டி ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நேற்று முன்தினம் ஆரம்பமானது. இதில் ஏ குழுவில் இடம்பெற்றிருக்கும் இலங்கை மகளிர் அணி பாகிஸ்தான் அணி நிர்ணயித்த 117 ஓட்ட வெற்றி இலக்கை எட்ட முடியாமல் தோல்வியை சந்தித்தது. ஹர்யானாவில் நடந்த இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வென்று முதலில் துடுப்பெடுத்தாடிய பாகிஸ்தான் அணி 20 ஓவர்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்து 116 ஓட்டங்களையே பெற்றது. நாட்டில் எதிர்வரும் 2 வாரங்களில் பொருட்களின் விலை குறைவடைவதற்கான வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க டாலருக்கு நிகரான ரூபாவின் பெறுமதி வலுவடைந்துள்ளமையினால் அதன் பலனை நுகர்வோருக்கு பெற்றுக் கொடுக்க உள்ளதாகவும் வர்த்தக நுகர்வோர் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி பொருட்களின் விலை குறைப்பு தொடர்பான வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளதாகவும் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பாக பிரதமர் ஹரிணி அமரசூரியவினால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். லெபனான் தலைநகரின் தெற்கு புறநகர் பகுதியில் இஸ்ரேலின் தாக்குதல்களால் பாரிய வெடிப்புகளுடன் இரவு வானெங்கும் பெரும் தீப்புழம்பல்களுடன் கரும்புகை வெளிவந்தது.